நல்லெண்ணெய் கொஞ்சோடனே ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுருவோம்.
ஏலக்காய்,
கிராம்பு,
ம்
அன்னாச்சி பூ,
ம்
பட்டை,
ம்
ஒரு பிரியாணி இலை,
ம். இது என்ன பீன்ஸ்?
Red beans,
red பீன்ஸ்னா என்ன red beans?
butter beans butter beans மாதிரி இது ஒரு இன்னொரு வெரைட்டி. இது நம்ம ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், டேரெக்டாக பண்ணிடலாம், ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம்.
இல்ல, ஆஹா,
இந்த கடையில் வாங்கும்போது ஒன்று ஒன்று மிக்ஸ் ஆகிருக்கு.
இதுதான் சோயா பீன்ஸ்ன்னு சொல்றாங்க.
அப்படியா?
சோயா சங்க்ஸ்லாம் இருக்குல்ல?
ஆ, அது பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா?
இல்லையே, குட்டி குட்டியா தான் இருக்கும். பட் எனக்கு ஸ்டில் டவுட் இருக்குது, இதுதான் சோயா பீன்ஸ்ன்ட்டு.
ம்.
இது டெண்டரா இருக்கிறதுனால ரெட் கலர்ல இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இது ஆனால் இப்போ பச்சை பட்டாணிலாம் பண்ணுறதை விட இதை பண்ணோன்னா அப்படியே ஒரு நான்வெஜ் ஃப்ளேவர் நல்லா வாசமாக கம கமன்னு இருக்கும்.
பட்டர் பீன்ஸை விட இது கொஞ்சம்.
ஆ, இது இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ம்
வெங்காயம் வதக்குறதுக்குள்ள நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம்.
ம் இதை எதுக்கு ஊற வச்சிருக்க?
ஊற வைக்கல, சும்மா கழுவுறதுக்கு தான் போட்டு வச்சிருக்கேன்.
ம்
நல்லா கழுவி எடுத்துக்கேன்.
சரி சரி. இது சென்னையில எல்லா இடத்துலயும் கிடைக்குது. எவ்வளோ தேங்காய் போட்டிருக்க?
ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேன்.
ம் தேங்காய் இளவெட்டா இருக்குன்னு, இலசா இருக்கு.
ஆமாம். இஞ்சி பூண்டு
ம் எவ்வளோ இஞ்சி, எவ்வளோ பூண்டு?
ஒரு சின்ன பூண்டாக இருக்குது, ஒரு பத்து பன்னெண்டு பல் இருக்குது.
ம்
ஒரு one inch piece, one one and half inch piece இஞ்சி.
ம் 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 எல்லா குருமாவுக்கும் வைக்கிற அதே ஃபார்முலா தானே? இல்லை?
அதே பேஸ் தான்,
ம் இல்லை, அதே ஃபார்முலா தானே அந்த குருமாவுக்கு? இல்லாட்டினா வந்து வேற ஏதாவது வித்தியாசமா?
அதே தான் பண்ண போகிறேன். ஆனால் ஒன்று மட்டும் ஆட் பண்ண போகிறேன், பே பேபி கார்ன் ஆட் பண்ண போகிறேன்
ம் ம் ம்
இந்த குருமால.
ம் இல்லை, இந்த மாதிரி பீன்ஸ்லாம் செய்யும்போது கூட ஏதாவது வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிட்டா நல்லது. ஏன்னா இது ரொம்ப ப்ரோட்டீன் சோர்ஸ். இது வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணும்போது நமக்கு நல்ல ஃபைபரும் கிடைக்கும்.
ஓகே, நம்ம இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பேபி கார்ன் சேர்த்து போட போகிறோம்.
ம்
கசகசா
ம்
ஒரு கால் ஸ்பூன் கசகசா,
ம் ஓகே.
பெருஞ்சீரகம் ஹாஃப் ஸ்பூன்,
ம்
ரெண்டு ஸ்பூன் வத்தல் தூள்,
ம்
ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள்.
ம்
வெங்காயம் வதங்கிடுச்சான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வதங்கிச்சுனா தான் அந்த வெங்காயம் இருக்கிறதே தெரியாது கிரேவியில். நம்ம அதுக்குள்ள மசாலா ரெடி பண்ணி.
அவ்வளோதானா?
ம்
சரி.
ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சிருக்கேன்.
ம் ம்
இதே அப்படி ப்ரௌனாக இருக்குது, இது என்னது?
அது கூட சேர்ந்து இருந்ததா? வேற பீன்ஸ் ஏதாவது இருந்ததா? எல்லாம் இதுக்கு எடுக்கிற அதெல்லாம் தூர போட்டுரு.
ம் ஆ அது வேண்டாம்ல.
என்ன பீன்ஸ்ன்னு தெரியல, காராமணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் அது ஸ்லைட்டாக பிடிக்க ஆரம்பிக்குது.
ம்
எண்ணெய் கம்மியாக ஊற்றுவேன் இல்லை நான், அதான்.
எங்க அம்மாட்ட ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு எண்ணெய் ஊத்துவீங்க? உங்க செல்லம்மா ஆண்டி எவ்வளவு எண்ணெய் ஊத்துறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு? சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
அவங்க ஒரு மாதிரி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ணுவாங்க.
ம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்னா நிறைய எண்ணெய் ஊத்துறாதான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்.
அதுக்குன்னு ஓவராலாம் ஊற்ற மாட்டாங்க.
ம்
ஓகேவா, ஆவரேஜாக ஊற்றுவாங்க.
ம் எங்க மம்மி எப்படி ஊத்துவாங்க?
அத்தை ரொம்ப கம்மியாக தான் ஊற்றுவாங்க.
ம்
அத்தையை விட ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா தான் நான் ஊற்றுவேன்.
ம்
இல்லைன்னா நம்மளால பண்ண முடியாது.
ம்
தக்காளி வதங்கினோடனே இந்த ரெட் பீன்ஸ் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வதக்கணும்னா நல்லா வாசமாக.
ம் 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 மோடி அன்னைக்கு ரேடியோல அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணார் பார்த்தல, எல்லாரும் வந்து எண்ணெயை குறையா சேருங்கன்னு சொல்லிட்டு.
ம் ஓ, கிரேவிலலாம் எண்ணெய் சேர்த்தாதான் அந்த ஃப்ளேவர் நல்லா வந்து எண்ணெய் மிதந்து வரும்.
ஃப்ளேவர் வரும், வயிற்றுல கொழுப்பு வரும். ஸோ நம்ம ரெட் பீன்ஸ் தான் போட்டு செய்யணும்னு கிடையாது. இந்த பச்சை மொச்சை பயிரெலாம் கிடைக்கும். ஸோ அது கூட போட்டு செய்யலாம்.
ம்
நம்ம முத்தின பயிரில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் வந்து இதோட கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
கூட மசாலாவையும் சேர்த்து
ம் மசாலாவுக்கு எவ்வளோ தண்ணி?
அது நம்ம குக்கருக்குள்ள எப்படி வருதுன்றதை பொறுத்து
ம் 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 கூட குறைய ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடும். ஆமாம் ஆமாம், அப்புறம் நம்ம வத்த வச்சுக்கலாம்.
ம். நான் குக் பண்ணாலும் எண்ணெய் நிறைய தான் வரும் எனக்கு. என் சிஸ்டர் திட்டிகிட்டே இருப்பாங்க,
எண்ணெயை ஊற்றி தள்ளுறேன்.
எண்ணெயை ஊற்றி தள்ளிட்டு அதை யூடியூப் வீடியோ வர போட்டேன்னு சொல்லிட்டு. இது டெய்லி குக் பண்ணுறது கிடையாது இல்லை, ரெகுலராக குக் பண்ணுறவங்க எண்ணெயை குறைச்சிடணும். எண்ணெய் என்னன்னா
உப்பு போடல.
யூகேல என் ஃப்ரெண்டு குக் பண்ணுவார், பயங்கர டேஸ்டாக இருக்கும்.
ம்
எண்ணெயை ஊற்றி தள்ளுவார்.
இந்த இது குழம்பு கிரேவி இதுக்கெலாம் எண்ணெய் தான் மெயின்.
குக் பண்ணலாம். ம் ம்
அதுதான் அந்த டேஸ்ட்டு.
ம்
அதில் அதுலேயே அந்த வதக்கி,
அதுதான் டேஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு மாயை. இந்த டேஸ்ட்டுக்கு அப்படியே பழகிடுச்சுன்னா நம்ம அதே யூஸ் பண்ணி அப்படிதான்.
ஆனால் அந்த எண்ணெய் எப்படி மிதந்து கம கமன்லாம் வராது, நிறைய எண்ணெய் லைட்டாக வரும்.
ம் ம் ரெகுலர் குக்கிங்க்கு வந்து அப்படிதான். என்னைக்காவது ஒரு நாள் அப்படி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஆசையாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா குக் பண்ணிக்கிறது.
ம் இது இன்னுமே திக்காக தான் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம் வச்சாதான், ரெண்டு விசில் வச்சாதான், ரெண்டு விசில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சோன்னா தான் இந்த ரெட் பீன்ஸ் நல்லா வெந்து வரும்.
ம் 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 ம்
அதனால கொஞ்சம் நல்லா தண்ணி வச்சுட்டு அப்புறம் சிம்மில் போட்டோன்னா எண்ணெய் மிதந்து வச்சு.
ம்
இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் வச்சிடலாம்.
அதோட முடிஞ்சுதா வேலை?
அப்புறம் எடுத்தப்புறம் கொஞ்சம் நேரம் சிம்மில் வைக்கணும்.
ம் என்னது?
கரம் மசாலா போட மறந்துட்டேன்.
ம்
ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன், அவ்வளோதான்.
ம் ம் ஓகே.
ரொம்ப போட்டோன்னா கசக்கும்.
என்ன பூரிக்கு உருட்டி வச்சிருக்க மாதிரி இருக்கு, சப்பாத்தி போட வேண்டியதானே?
நீங்கள் தானே பூரி கேட்டீங்க.
ஆமாம், பூரி டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்ல தான் செய்வேன். ஆனால் நீ சப்பாத்தி போடணும், சப்பாத்தி தானே நல்லது.
சரி, உங்களுக்கு மட்டும் சப்பாத்தி போட்டுட்டு பிள்ளைங்களுக்கு பூரி போடுறேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேணாம் வேணாம். நான் ஆவி போயிடுச்சா? ரெண்டு விசில் ஆஃபி ஆவி போயிடுச்சா?
ரெண்டு விசில் ப்ளஸ் ஃபைவ் மினிட்ஸ்.
இது என்ன இவ்வளோ என்ன மிதக்குது?
இதெல்லாம் கம்மி. கிரேவினா அப்படியே ஒரு ஃபுல் லேயர் மிதந்து வரணும், ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இப்போ சிம்மில் போட்டுட்டு அவ்வளோதான், சர்வ் பண்ணிடலாம்.
ம் சரி, கோச்சிட்டா?
ம்.
சிவப்பு கலரில் போட்டால் உள்ள சிவப்பு கலர் போயிட்டு என்ன சாப்பாடு சாப்பிடக்கூடாதுங்கிற பேச்சு பேச்சாக தான் இருக்கணும். மற்ற எல்லா பீன்ஸோட இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இது என்ன பீன்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சோயா பீன்ஸ்னு சொல்லிட்டு தான் கடையில் விற்கிறாங்க. ஆனால் அது சோயா பீன்ஸ் மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது என்ன பீன்ஸ்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கள் வீட்டில் இந்த கிரேவி அடிக்கடி செய்வோம். அந்த பீன்ஸ் கூட பேபிகார்ன் சேர்ந்து சூ பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.